குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் குலசேகராழ்வாரின் பாசுரம் ஒன்று காண்போம். புண்டரீக மலரதன் மேல் புவனியெல்லாம் படைத்தவனே, தின்திரளான் தாடகை தன் உரம் உருவ சிலை வளைத்தாய். கண்டவர்தம் மனம் வழங்கும் கணபுரத்தின் கண்மணியே, என் திசையும் ஆளுடையாய் ராகவனே தாலேலோ. என் திசையும் ஆளுடையாய் ராகவனே தாலேலோ. புண்டரீக மலரதன் மேல் புவனியெல்லாம் படைத்தவனே, தின்திரளால் தாடகை தன் உரம் உருவச் சிலை வளைத்தாய். கண்டவர்தன் மனம் வழங்கும் கணபுரத்தின் கருமணியே, என் திசையும் ஆளுடையாய் ராகவனே தாலேலோ. ராகவனே தாலேலோ. தாமரை மலர் மேல் அமர்ந்திருந்து இந்த உலகை பிரம்மன் உருவில் படைத்தவனே, மிகுந்த வலிமை கொண்ட தாடகையின் வலிமையை அழிய வில்லை வளைத்தவனே, உன்னை பார்த்தவர்கள் மனத்தை உன்னிடம் வழங்கும்படி பேரழகுடைய திருக்கண்ணபுரத்தில் வாழும் என் கருமாணிக்கமே, எட்டு திசைகளையும் ஆளும் வலிமையுடைய ராகவனே தாலேலோ என்று குலசேகரர் தாலாட்டு பாடுகிறார்.